இந்த வீடியோவில் onion gardening A to Z எல்லாத்தையும் பார்க்க போகிறோம். ஆனியன் எல்லா விதமான மண்ணுலையும் விளையும். அதுலேயும் மெயினாக லோமி சாயில், கிளேயி சாயிலில் நல்லா விளையும், அதாவது களிமண். ஆனியன் இரண்டு விதமாக வளர வைக்கலாம். ஒன்று விதை மூலமாக விளைய வைக்கிறது, இன்னொன்று ஆனியனை ஊனி வளர வைக்கிறது. நான் என்ன ஃபாலோ பண்ணுறேன்னா ஆனியனை ஊனி வளர வைக்கிறத ஃபாலோ பண்ணுறேன். இது மாதிரி ஒரே இடத்துல நிறைய வெங்காயம் வளர வைக்கலாம். டெரஸ் கார்டனிங்கில் ஆனியனுக்கு ஏற்ற இரிகேஷன் ட்ரிப் இரிகேஷன். இதில் வாட்டரை டைரெக்டாக ரூட்டுக்கு ட்ராப் பை ட்ராப் சென்ட் பண்ண முடியும். இதை ஃபாலோ பண்ணுறதால வாட்டரை வேஸ்ட் ஆகாது. செடிக்கு நார்மலாக எப்படி தண்ணி ஊற்றணுமோ அப்படி தான் நான் ஊற்றுறேன். பாருங்கள், ஒன் வீக்குக்குள்ளார இப்படி முளைக்க ஆரம்பிச்சிருக்கு. ஒரு டென் டு டுவெல் டேஸில் இது மாதிரி நல்லா வளர்ந்துருக்கு. இந்த ஆனியன் வந்து ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி டேஸில் எவ்வளோ சூப்பராக வளர்ந்துருக்குன்னு பாருங்கள். எல்லாருக்கும் ஒரு டவுட் வரும், என்னென்னா எந்த ஃபெர்டிலைசர் அண்ட் மேன்யூர் யூஸ் பண்ணணும்னு டவுட் வரும். இந்த டவுட்டை நான் கிளியர் பண்ண போகிறேன். ஆனியனுக்கு அவசியம் தேவையானது நைட்ரஜன். அதனால் நைட்ரஜன் ரிச் ஃபெர்டிலைசர்ஸை யூஸ் பண்ணணும். டெரஸ் கார்டனிங்கில் ஆனியனுக்கு ஏற்ற ஃபெர்டிலைசர் டிஏபி, அதாவது டை அமோனியம் ஃபாஸ்பேட். இதில் நிறைய நியூட்ரிஷன் கண்டென்ட் இருக்குது. டெரஸ் கார்டனிங்கில் ஆனியனுக்கு ஏற்ற மேன்யூர் ட்ரை பாயல்ட்ரி மேன்யூர். ஆனியனை எப்போ ஹார்வெஸ்ட் பண்ணணுன்னா த்ரீ மந்த்ஸ்க்கு அப்புறம் அதோட இலைகள்லாம் காஞ்ச மாதிரி இருக்கும். அப்போது நம்ம ஹார்வெஸ்ட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எது மாதிரி கார்டனிங் வீடியோ வேணுமோ அதை கமெண்ட்ஸில் போஸ்ட் பண்ணுங்கள். அதை நான் மறக்காமல் உங்களுக்கு போடுறேன். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைமாக நீங்கள் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், இது த்ரீ மந்த்ஸ் ஆயிடுச்சு. அதோட இலைகள்லாம் பழுத்து இருக்குது, நல்லா விளைஞ்சியும் இருக்குது. இப்போ நம்ம அறுவடை பண்ணுறதுக்கு இது சரியான டைமிங். வாங்க அறுவடை பண்ணலாம். இப்போ இதை நம்ம பிடுங்குறப்போ தண்ணியை விட்டுட்டு பிடுங்கினோம்னா ஈஸியாக வந்துடும். பாருங்கள், இப்போ வெங்காயம் திரண்டு நல்லா விளைஞ்சிருக்கு. அது இப்போ பாரு கொத்து கொத்தாக இருக்குது பாருங்கள் நீங்களே. இது மாதிரியே உங்களுக்கு விளைச்சல் வேணும்னா நான் சொன்னதை அப்படியே நீங்கள் ஃபாலோ பண்ணிங்களா உங்களுக்கு இதே மாதிரியே கிடைக்கும். இப்போ இதோட மண்ணெல்லாம் போகணும்னா நம்ம ஒரு தண்ணியில் நினச்சி எடுத்தோம்னா அதில் இருக்க மண்ணெல்லாம் போயிடும். எப்படி பாருங்கள், இப்போ எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். இப்போ இந்த ஆனியனோட இலைகள்லாம் கட் பண்ணிவிட்டு அதை நம்ம எடுத்து சமையலுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இந்த இலைகள்லாம் கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் அதோட வேரையும் கட் பண்ணி எடுத்துடணும். ஒரே இதில் எவ்வளோ கொத்தாக வந்திருக்குன்னு பாருங்கள்.